வணக்கம், NilavuMagal யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம மனம் சுத்தமாக இருக்கணும்னா தப்பு செஞ்சவங்களை மன்னிச்சிடணும். இதெல்லாம் கேட்கும்போது நல்லா இருக்கு. ஆனால் அடிக்கடி விஜயகாந்த் சார் வசனம் ஞாபகத்துக்கு வருதில்ல. என்ன அது? மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மன்னிப்புங்கிறது உருது மொழியிலிருந்து வந்த ஒரு வார்த்தையா இருக்கலாம்னு பட்டிமன்றமே நடத்திட்டு இருந்தாங்க. சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, மன்னிக்கிறதுனால நம்ம மனக்காயம் மாறும். அது மட்டும் இல்லாம நம்ம மனநலமும் உடல் நலமும் மேம்படும்னு சொல்றாங்க. மன்னிக்கிறதுனால நம்ம மனசளவில் இன்னும் ஸ்ட்ராங் ஆகலாம். ஒருத்தர் மேலே இருக்கிற கோபம், வெறுப்பு நம்ம உடல் நலத்தையும் பாதிக்கும். இது நம்ம இதயம், நரம்பு மண்டலம், இரத்த அழுத்தம் இவத்துல நமக்கே தெரியாம பாதிப்பு ஏற்படுத்துமாம். இதுவே நாம மற்றவங்களை மன்னிச்சிட்டோம்னா நமக்கு மன அழுத்தம் குறையும், கவலையிலிருந்து விடுபடலாம், கோபம் குறையும். இதற்கும் மேலாக மன அமைதி கிடைக்கும். இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம சூர்யா சார் நடித்த கங்குவா படத்துல வர பாடல் வரிகள் என்ன சொல்லுதுன்னா, மன்னிப்பு இல்லாமலே மண் மீதிலே ஏதும் இல்லை, மன்னித்த பின்னாலே நெஞ்சில் என்றும் பாரம் இல்லை. ஸோ மக்களே, நமக்குள்ள எதுக்கு பாரம்? மகிழ்ச்சியாவே இருப்போமே. நன்றி.